திருச்சி புத்தூர் மந்தையில் பட்டாக்கத்தியுடன் மதுரையைச் சேர்ந்த கூலிப்படையினர் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. திருச்சி புத்தூர் மந்தை மற்றும் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு மோதல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் நகரை சேர்ந்த சில இளைஞர்கள் மதுரையை சேர்ந்த கூலிப்படையினரை அழைத்து வந்து புத்தூர் மந்தையில் உள்ள இளைஞர்களை பட்டாக்கத்தியுடன் தாக்கியுள்ளனர். இதனால் புத்தூர் பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்த சம்பவத்தில் வெட்டுப்பட்ட இளைஞர்கள் சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட கூலிப்படையினர் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் மற்றும் மிரட்டல் ஆடியோக்கள் வெளியாகி வைரலாகி வருகிறது.
ஏய் குமார்னா நீ என்ன, நீ எந்த ஏரியா குமார்?
நான் மந்தையில் புத்தூர் மந்தை.
புத்தூர் மண். டேய் 1 to 1 நின்று பார்த்துக்கோமா. டேய் குமார், டேய் குமார், டேய் டேய் குமார், 1 to 1 நின்று பார்த்துக்கோமா.
ஏன் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. நான் வரேன், நான் மந்தையில தான் இருக்கேன். நான் மந்தையில.
இங்கே உன் வீட்டுக்கு என்ன கல்லு வரும்னு தெரியாது, என்ன தான் ஏறுவானே தெரியாது உன் ஏரியால. டேய் நீ அவன் கருணா மேல கை வச்சது தப்பு. நீ என்ன ஆக போறேன்னு உன்னால ரோட்ல கூட நடமாட முடியாது. நீ ஃபுல் லைன் ஆயிட்ட. நீ வந்து அடிபட்டு வீணா சாவ போற. நீ அதை மட்டும் முடிவு பண்ணிக்க. எவனாலையுமே காப்பாற்ற முடியாது.